அனி மேடம், இன்னைக்கு என்ன கோவில், என்ன தகவல்?
வணக்கம். இது கலியுகம். இந்த கலியுகம் எப்படிப்பட்டதுன்னு தெரியுமா?
இந்த கலியுகம் என்ன, யாரையும் யாரையும் ஏமாத்தாம பொழைக்க முடியாது அப்படின்றதுதான் கலியுகம். அதாவது ஒரு 100 பேர் இருக்கான் அப்படின்னா அந்த 100 பேர்ல ஒரு 4 பேர் நல்லவன் இருப்பான்.
ம்.
அந்த 4 பேர் நல்லவன் இருக்கான்ல, அவன் முதுகுல ஏறி சவாரி பண்ணி அவனை ஏமாத்தி இந்த 100 பேர் பொழைக்கிறாங்க இல்ல, இதைத்தான் கலியுகமா நான் நினைக்கிறேன்.
ம். சரி, இந்த 4 நல்லவங்களுக்காண்டி ஒரு 4 கடவுள் வேணும்ல.
இந்த 100 பேர்த்திட்ட இருந்து இந்த 4 பேர்த்த காப்பாத்துறதுக்கு ஒரு 4 கடவுள்.
ஆமா, அந்த 4 கடவுள் வந்து துர்க்கை, அதர்வணகாளி, பிரித்திங்கரா தேவி, கால பைரவர்.
சரி சரி சரி, ஓகே. அதர்வன காளி, ம், கலியுகத்துக்கான கடவுள்.
கலியுகத்துக்கான தெய்வம்னு சொல்லுவாங்க.
பாத்தியா, மணியே அடிக்குது.
ஆமா. வந்து நம்ம என்ன தப்பு செஞ்சாலுமே சிவன் கிட்டயோ பெருமாள் கிட்டயோ நான் தப்பு செஞ்சே மன்னிச்சிருன்னா அவங்க மன்னிச்சிருவாங்க, வாய்ப்பு கொடுப்பாங்க.
ம், மன்னிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்பாங்க.
பாவத்தை வந்து ஈஸியா பண்ணிட்டு போய் அந்த கோயிலுக்கு போகலாம் இந்த கோயிலுக்கு போகலான்னு ஒரு இது விஷயம் இருக்கு. ஆனா இந்த காளி கோயிலுக்கு மட்டும் அப்படி ஈஸியா வந்துட முடியாது.
ஓ,
ஸோ தப்பு பண்ணவன் தப்பு பண்ணவன் தான். இங்க வந்து இதுக்கு வந்து பரிகாரம்லாம் பண்ணி அப்படியெல்லாம் தப்பிக்க முடியாது, சரி பண்ணிக்க முடியாது.
ம் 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 சரி பண்ணிக்க முடியாது.
இன்னொரு விஷயம், காளியை கும்புறவங்களுக்கு வந்து அகால மரணமும் கிடையாது, எதிரிகள் தொல்லையும் இருக்காதுன்னு சொல்லுவாங்க.
ஆமா, காளியை பாராயணம் பண்றவங்க, காளியை வழிபடுறவங்களுக்கு அந்த ஒரு நல்ல வில் பவரோட இருப்பாங்க அவங்க.
ஆமா. இன்னொரு விஷயம், காளியை கும்புறதுக்குன்னு ஒரு நேரம் இருக்கும்.
ம் ம் ம்
அது வந்து இந்த ராகு காலத்துல செவ்வாய், ஞாயிறு, வெள்ளி இப்படி 3 நாட்கள் இருக்கு.
ஓகே ஓகே.
ஸோ அதுல என்னென்ன எப்படி கும்பிட்டா என்னென்ன விஷயம் நடக்கும் அப்படின்றத ஒரு சின்னதா சொல்லலாமேன்னு வந்திருக்கிறேன்.
ம் ம் ம். ஓ அப்படியா?
ஆமா
செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு.
ஆமா.
இப்போ செவ்வாய்க்கிழமை ராகு காலத்துல விளக்கு போட்டு காளியை வழிபட்டா என்ன பலன்?
வந்து கல்யாணம் ஆகாதவங்களுக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகும், திருமண தடை நீங்கும்.
கல்யாண தடை. Okay okay okay.
வெள்ளிக்கிழமை ராகு காலத்துல பூஜை செய்யறவங்களுக்கு வந்து கணவன் மனைவி பிரச்சனை தீரும்.
ம் ம்.
கணவன் மனைவிக்காகவும் மனைவி கணவனுக்காகவும் பூஜை செய்தா அவங்க ஆயுள் நீடிக்கும், ஆயுள் நீடிக்கும்.
ஆயுள் நீடிக்கும்.
இன்னொரு விஷயம் வந்து வாரிசு இல்லைன்னு சொல்லுவாங்கல்ல, அது வந்து சீக்கிரம் அந்த வீட்டுக்கு வாரிசு உருவாகும்.
ஆமா. Okay okay okay.
அதே மாதிரி பொன் பொருள் சேரும். இது வந்து வெள்ளிக்கிழமைக்கு.
ஓ, வெள்ளிக்கிழமைக்கு. ஞாயிற்றுக்கிழமை?
ஞாயிற்றுக்கிழமைக்கு வந்து தீராத நோயும் தீரும்.
ஓகே.
இன்னொரு விஷயம், வெளிநாட்டுக்கு போகணும், எதிரிகள் தொல்லை நீங்கணும்.
ம் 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 ம்.
இதெல்லாம் வந்து ஞாயிற்றுக்கிழமை.
ஞாயிற்றுக்கிழமை.
ஆமா, நம்மளை நிறைய பேர் ஏமாத்திருப்பாங்க காசு கொடுக்காமலாம், காசை வாங்கிட்டு.
ஓ, அது மாதிரி.
அதெல்லாம் வந்து இங்கே தான் சொல்லணும்.
Okay okay.
என்னைய என் காசை வாங்கி கொடுக்கறதுக்கு நீ மட்டும்தான் எனக்கு, வேற யாரும் கிடையாது எனக்கு, நீ வாங்கி கொடு, நான் நியாயமா இருக்கேன் அப்படின்னு சொல்லி இவகிட்ட ஒரு 10 ரூபாய்க்கு விளக்கு வாங்கி போட்டாலே போதும்.
ம் ம். நீங்க பொதுவா காளியை வழிபடுறதுக்கான விஷயத்த சொல்றீங்க. ஆனா நீங்க இங்க உட்காந்துருக்கீங்கல்ல, தத்தநேரி மயான காளி, இவ இவ புகழ்னு ஒண்ணு இருக்குல்ல, கிட்டத்தட்ட 2500 வருஷமா அணையாத ஜோதியா இந்த மயானம் எரிஞ்சுக்கிட்டே இருக்கு.
ஆமா ஆமா, இதுக்குரியதை நீ அதை நீங்க சொல்லுங்களேன். ஆ ஆமா.
இந்த மயானத்துக்கு காவலா இவ இருக்கா.
ம்.
நீங்க சொல்ற அதர்வன காளியத்துக்கு மேல மயான காளியா கேட்கிற வரத்தை கொடுக்கறவளா இருக்கா.
ஆமா ஆமா.
இவளுக்கு இந்த 4 கிழமை இதெல்லாம் இருக்கா?
4 கிழமைன்னு இல்லை, நீங்க எல்லா நாளுமே வந்து ராகு காலத்துல இவளுக்கு பூஜை செஞ்சாலே போதும்.
ம் ம் ம்.
நீங்க ஆனா இங்க ரொம்ப ஸ்பெஷல்னு பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமை தான் நிறைய கூட்டம் வரும்.
Okay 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 okay.
So அந்த நேரம் தான் எல்லாரும் நிறைய பேர் பூசணிக்கால வந்து வேப்பெண்ணெய் ஊற்றி விளக்கேத்துவாங்க. அது வந்து கணவன் மனைவி ஒற்றுமைக்காண்டி.
ம். ஓகே.
நிறைய ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு வேண்டுதல் இருக்கும்.
எலுமிச்சம்பழத்தை விளக்கு போடுவாங்க, நெய் தீபம் போடுவாங்க, தேங்காயை உடைச்சு விளக்கு போடுவாங்க.
ஆமா,
அது ஒன்னொன்னும் ஒவ்வொரு நேர்த்திக்கடனுக்கானது.
நேர்த்திக்கடனுக்காண்டிது.
ஆனா இப்படி வித்தியாசமா கும்பிடணும்னா தேவையில்லை.
ம்.
மனசார அவளை வேண்டிக்கிட்டு நம்ம குறை என்னவோ அதை அவர்கிட்ட கேட்டுட்டு ஒரே ஒரு நெய் விளக்கு ஏத்துனா கூட போதும்.
போதும். இன்னொரு விஷயம்,
ஆனா இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ நம்ம அந்த வீடியோ போட்டோன்னே கேட்பாங்க, அக்கா எனக்கு இந்த பிரச்சனை இருக்கு, நான் எத்தனை நாள்ல எத்தனை எத்தனை விளக்கு போடணும், எத்தனை நாள் போடணும்?
அதுக்கு நான் அந்த பதில் சொல்றேன்.
ஆ.
அதாவது இப்ப எனக்கு ஒரு நோய் இருக்கு, நான் ஹாஸ்பிட்டல் போகணும், டாக்டர்கிட்ட போகணும், இவ மருத்துவச்சி, எனக்கு நோய் தீர வரைக்கும் நான் ஆஸ்பத்திரிக்கு வரணுமா?
ம். ஓகே. ம். ஆமா.
எனக்கு ஒருத்தவங்களுக்கு வைரல் ஃபீவரா இருக்கும், 3 நாள்ல சரியாயிடும்.
ஓகே.
ஒருத்தவங்களுக்கு டெங்கு ஃபீவரா இருக்கும், 20 நாள்ல சரியாகும்.
ஓ ஆ.
அப்படின்றப்ப அவங்கவுங்களோட இது இருக்குல்ல, ஸோ அதுக்காண்டி நீங்க உங்களுக்கு எது வரைக்கும் அந்த பிரச்சனை தீரலையோ அது வரைக்கும் வரணும். நான் 3 வாரம் போனேன் எனக்கு சரியாகல அப்படின்லாம் கிடையாது.
ஓகே.
நீங்க ஆமா, டாக்டரையும் மாத்தக்கூடாது.
டாக்டரை மாற்றக்கூடாது, ஒரே டாக்டர்.
ஒரே டாக்டர் வந்து
மஞ்சக்காமாலைக்கு மருந்து வாங்குற மாதிரி காலையில 8 மணினா 8 மணிக்கு வந்து நிக்கணும்.
வந்து எனக்கு தெரியாது, நீ தான் எனக்கு செஞ்சு கொடுக்கணும்னு உங்ககிட்ட சண்டை போட்டாது நம்மளுக்கு தேவையான விஷயத்த பரவாயில்ல. நம்ம பிள்ளை அதாவது பாக்குறதுக்கு தான் காளி, ஆக்சுவலி அவ குழந்தை.
ம் ம் ம்.
நம்ம
ஆமா, பொதுவாகவே வந்து நம்ம நம்ம எந்த அளவுக்கு அவ மேல நம்பிக்கையா இருக்கோம், அதை தொடர்ந்து அவளை வந்து நம்ம பார்க்குறோன்றதை பொறுத்து தானே அவளும் செய்யலாமா வேணாமான்னு முடிவு பண்ணுவா.
ம், ம், ஆமா.
என்னமோ இது மந்திரி கிட்ட மனு கொடுத்த மாதிரி, நான் வந்தேன் சொல்லிட்டேன் அந்த சாமி பார்த்துக்குறோம் அப்படின்னு போகக்கூடாது.
ம்
நான் உன்கிட்ட சொன்னேன்ல, நீ எனக்கு செய்யலை பத்தியா, என்னை பார்த்தா உனக்கு பாவமா இல்லையா, எனக்கு செய்ய மாட்டியா செய்ய மாட்டியான்னு வந்து கேட்டுக்கிட்டே இருக்கணும்.
ம். ஒரு குழந்தைய பாக்குறதுக்கே 10 மாசம் இல்ல, ஒரு குழந்தைய பாக்குறதுக்கே 10 மாசம் வெயிட் பண்றோம்.
ம் ம் ம்.
அப்படின்றப்ப நம்ம பாவத்தெல்லாம் அந்த தித்திலியம் பண்ணி அதுக்குரிய பலனை அனுபவிக்கணும்னா கொஞ்சம் காலம் வெயிட் பண்ணி தான் ஆகணும்.
கண்டிப்பா.
ஸோ அதனால நீங்க எல்லாரும் வந்து அவகிட்ட முறையிட்டு சண்டை போட்டு ஜெயிச்சிடலாம்.
ம் ம் ம். கண்டிப்பா ஜெயிச்சிடலாம்ல.
ஜெயிச்சிடலாம் கண்டிப்பா.
இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம ஏற்கனவே இந்த கோவில் வீடியோ போடும்போது இந்த கோவில் எங்க இருக்கு அப்படின்னு கேட்டாங்க.
ம். ஆமா.
ஸோ மதுரைக்குள்ள இருக்கவங்களுக்கு தெரியும் தத்தநேரி அப்படின்றது சுடுகாடுன்னு.
ம் ம் ம்.
ஸோ வெளியூர்ல இருக்கவங்களுக்கு தெரியாது.
ம் ம்.
ஸோ பெரியார்லையோ ஆரப்பாளையத்துலையோ மாட்டுத்தாவணிலையோ நீங்கள் பஸ்ஸில் வந்து இறங்கிட்டு தத்தநேரி சுடுகாட்டுக்கு எங்கே போகணும்னு கேட்டிங்கனாலே சொல்லிடுவாங்க. இந்த தத்தநேரி சுடுகாட்டில் தான் இந்த காளி இருக்கா.
ஆமா. ம்
இவளுக்குன்னு தனியாக பிரகாரமோ கேட்டோ கூட கிடையாது. வெட்ட வெளியில் இருப்பா. பூசாரி இருக்கா இல்லை அதெல்லாம் மேட்டரே கிடையாது. விறுவிறுன்னு வந்து நின்று சாமியை கும்பிட்டு ஒரு விளக்கையில் ஏற்றிட்டு நம்ம பாட்டு கும்பிட்டு போகலாம். இது பெரிய கோவிலாக இருக்குமோ, இது நடை எப்போ திறக்கும், நடை எப்போ சாத்தும் அப்படின்றதெல்லாம்.
ம் ம். நைட்டு 12 மணிக்கு வந்ததுனாலும் சாமி இங்கே தான் இருக்கும்.
ஆமாம், அங்கே மண்டை ஓட்டு பூஜை நடக்கும் 12 மணிக்கு வந்தா.
ஆமா. அங்க சுடலை எரியும், இங்க சாமிக்கு பூஜை நடக்கும். பயப்படாதவங்க, மன தைரியத்துள்ளவங்க 12 மணிக்கு வாங்க.
வாங்க,
ஏன்னா எனக்கெல்லாம் பயம் இருக்கு.
அப்பவும் காளி காட்சி கொடுப்பா, நல்லதை செஞ்சு கொடுப்பா.
ஆமா, நல்லதே நடக்கும்.
நல்லதே நினைப்போம். நன்றி.
வணக்கம்.